ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் ஃபஸ்ட்டு ஹோட்டலுக்கு போன உடனே ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்குறது பரோட்டா, பன் பரோட்டா, நூடுல்ஸு இந்த மாதிரி ஐட்டம் தான் கேட்பா. அதுக்கு சைட் டிஷ் பார்த்துட்டிங்கன்னா அவங்களே சால்னா கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெஜ்ஜில் சொல்கிறதா இருந்தால் இப்போ வந்துட்டு பன்னீர் கிரேவி சொல்கிறோம், இல்லைன்னா வந்துட்டு பீஸ் கிரேவி, உருளைக்கிழங்கு கிரேவி இந்த மாதிரி சொல்கிறோம். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கேஷ்யூ கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த கேஷ்யூ வந்துட்டு ஃபுல்லாகவே கேஷ்யூவாக நல்லா ஊற வச்சு அரைச்சி பண்ணிவிட்டு அந்த கேஷ்யூவையும் அப்படியே சும்மா நெய்லேயே வறுத்து அதில் போட்டிருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கசகசா முந்திரியெல்லாம் அரைச்சி போடும்போது இந்த குல்ச்சா, அதுலேயும் முக்கியமாக வந்துட்டு இந்த கார்லிக் நான் கார்லிக் குல்ச்சா இந்த மாதிரி வாங்கிட்டு கூட இந்த மாதிரி வெங்காயம் எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த கிரேவியில் நல்லா பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சான்ஸ் வேறு லெவல் தாங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் சாப்பிட்ற வந்துட்டு டேஸ்ட்லேருந்து இந்த மாதிரி டேஸ்ட் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா வந்துட்டு ஒரு ஹை ரிச் ப்ரோட்டீன் ஃபுட்டும் கிடைக்கிது. அதே போல் வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டாலும் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு டேஸ்டியான ஃபுட்டு சாப்பிட்டோன்ற மனநிறைவு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்குங்க.